அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். இந்த வார்த்தைகளை மாத்த நீங்க கவனிச்சு பாருங்க. அவர்களுடைய உபத்திரவம், அவர்களுடைய கூக்குரல், அவர்களுடைய வேதனை. இப்போ நிலைமை என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவங்க தவித்தாங்க, அவங்க முறையிட்டாங்க, அவங்க பெருமூச்சு விட்டாங்க, அவங்க உபத்திரவப்பட்டாங்க, அவங்க கூக்குரலிட்டாங்க, அவங்க வேதனைப்பட்டாங்க. இதெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்தில் உச்சத்தில் இருந்தவங்க, ஒரு காலத்தில் ஆசீர்வாதமாக இருந்தவங்க. ஆண்டவர் வந்து அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு அவர்களை கொண்டு வருவதற்கு அவர்கள் இந்த இடுக்கத்துக்குள்ளே கொண்டு வந்தார், இந்த கூக்குரலுக்குள்ளே கொண்டு வந்தார். தேவன் அவர்களுக்கு நியமித்திருக்கிற கானான் தேசத்திலே இந்த இடுக்கம் மாத்திர எகிப்திலே அவர்களுக்கு வராமல் இருந்திருந்தால் தேவனுடைய வாக்குத்தத்தமான பூமியை நினைக்க போகிறதும் இல்லை, வாக்குத்தத்தமான தேசத்தை அவர்கள் அடைய போகிறதும் இல்லை. தேவன் அவர்களுக்காக ஒரு பெரிய தேசத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். முற்பிதாக்களுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினபடியே அவர்கள் இந்த எகிப்திலே அல்ல, அவர்கள் ஒரு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலே வாசம் பண்ண வேண்டியவர்கள். அவர்கள் கட்டாத வீட்டையும் நட்டாத தோட்டத்தையும் வெட்டாத கிணற்றையும் அனுபவிக்க வேண்டிய தேவனுடைய பிள்ளைகள். இந்த தேவனுடைய பிள்ளைகள் இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அனுபவிக்க வேண்டுமானால் அவங்களுக்கு இப்ப என்ன நிலை வந்து கேட்டீங்கன்னா, ஒரு இடுக்கம் என்று ஒன்று வராமல் இருந்திருந்தால் அவங்க புறப்பட்டிருக்கவே மாட்டாங்க, அவங்க ஆண்டவரை நோக்கி கேட்டிருக்கவே மாட்டாங்க. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அருமையான கர்த்தருடையவர்களே, நாம் நினைக்கிறோம், ஏன் எனக்கு இந்த இடுக்கண், இவ்வளவு சுகமாய் நான் வாழ்ந்தேனே, இவ்வளவு செழுமையாய் நான் வாழ்ந்தேனே, எவ்வளவு அற்புதமாய் நடத்தப்பட்டேன். நீங்க நினைக்காதீங்க, இந்த இடுக்கம் அழிவதற்கு அல்ல, இந்த இடுக்கம் உன்னை நடத்துவதற்காக, இந்த இடுக்கம் உன்னை பலப்படுத்துவதற்காக, உன்னை பலப்படுத்தி நான் சகாயம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொன்னாரே. அநேக வேளைகளிலே தேவன் பாருங்கள், நம்முடைய பிள்ளைகளை தேவன் மேலான பாதையிலே நடத்துவதற்கு தேவன் அவர்களை இடுக்கத்தின் பாதையிலே கொண்டு வருகிறார். அங்கேதான் அவர்கள் கூப்பிடுகிறார்கள். அநேகருடைய ரட்சிப்பை நான் கேள்விப்பட்டிருக்கேன். நல்ல செழுமையா இருப்பாங்க, ரொம்ப ஆசீர்வாதமாக இருப்பாங்க. கடந்த வாரத்தில் ஒரு சகோதரன் துபாயில் நினைக்கிறேன், அங்கேருந்து என்னை பார்க்க வந்திருந்தார். அவர் சொன்னார், பாஸ்டர், இந்தியாவில் ரட்சிக்கப்படாதவங்க எல்லாம் அங்கே வந்தால் ரட்சிக்கப்பட்டுருவாங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் நினைக்கிறீங்க அவங்க துபாயில் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்காங்க, ரொம்ப செழுமையாக இருக்காங்க. வீட்டுக்காரர் எங்கே இருக்காருன்னா துபாயில் இருக்கார், எங்கள் வீட்டுக்காரர் சவுதியில் இருக்கார், அவர் நிறைய சம்பாதிக்கிறார் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எடுத்தீங்கன்னா அவன் அங்கே வந்துதான் தனிமை என்பதை உணர்கிறான். ஒரு தனிமையாய் கைவிடப்பட்டது போல தனக்கு யாருமே இல்லை என்கிற நிலைமைக்கு வருகிறான். இங்கே வந்தால் அவருக்கு சொந்தம் இருக்குது, பந்தம் இருக்குது, எல்லாம் இருக்குது, வெண்ணி வச்சு கொடுக்குற ஆள், அயன் பண்ணி வைக்கிற ஆள், எல்லாத்துக்கும் அவர் சொகுசாக வாழ்கிறாரு. ஆனால் அங்கே வந்து தான் அவன் இடுக்கத்தை அனுபவிக்கிறான், தனிமையை அனுபவிக்கிறான். அந்த மனிதர்களை நாங்கள் சந்தித்து ஆண்டவரை பற்றி சொல்லும் பொழுது உடனடியாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறாங்க. நான் நினைக்கிறேன், இங்கே ரட்சிக்கப்படாத ஆளுங்களெல்லாம் ஏதாவது ஜாபு கேட்டு அங்கே அனுப்பிச்சிட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்படி நிறைய பேர் ரட்சிப்பை பாருங்க. செல்வமாய் இருக்கும்போது செவி கொடுக்கவே மாட்டான், ஆசீர்வாதமாய் இரு. அதனால தான் சொன்னார் ஆண்டவர், பிற்காலத்திலே உனக்கு நன்மை உண்டாகும்படி நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன். ஆண்டவர் ஏன் சில வேளைகளில் இடுக்கத்தின் பாதையில கொண்டு போகிறார்? உன்னை சிறுமைப்படுத்தினேன் எதற்காக என்று கேட்டால், நீங்க வாசிக்கலாம். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உபாகமத்தின் புஸ்தகம் தயவு செய்து 8ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னுடைய பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். உன்னை உணர்த்தணும். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினாலே பிழைப்பான். அந்த வார்த்தையின் வல்லமை அறிவதற்கு தான் நான் உன்னை பசியினால வருத்தினேன். நீங்கள் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, உன்னுடைய பின்னாட்களிலே உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தினேன், உன்னை சோதித்தேன். கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து வந்தவர். நீங்க யோசித்து பாருங்க, தேவன் ஏன் இந்த வனாந்தர வழியாக கொள்ளிவாய் சர்ப்பம் தேளு இந்த பிரச்சனைக்குள்ள ஏன் கொண்டு வந்தார் என்று கேட்டால், பின்னாட்களிலே உனக்கு நன்மை செய்யும்படி.
நான் உன்னை ஏன் சிறுமைப்படுத்தினேன், உன்னை ஏன் பசியினால வருத்தினேன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் என்னுடைய நோக்கம் என்ன என்று கேட்டீங்கன்னா, நீ இப்படியே அழிஞ்சு போறதுக்கு அல்ல, உன் பின்னாட்களிலே நீ நன்மை அனுபவிப்பதற்காக, நீ பின்னாட்களிலே நீ ஆசீர்வாதத்தை அனுபவிப்பதற்காக, பின்னாட்களிலே நீ என்னுடைய பலத்தை அனுபவிக்கிறதற்காக நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன், உன்னை பசியினால வருத்தினேன். இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா, இந்த இடுக்கண்களை அவர்கள் கடக்கும் போது, இந்த பசியினாலும் சிறுமைத்தனத்தினாலும் படுக்கும்போது அவங்க யோசிக்கிறாங்க, ஐயோ நான் அந்த இடுக்கணை கடக்கிறேனே. ஆண்டவர் சொன்னார், அப்பா இந்த இடுக்கணை நீ கடந்து தான் ஆகணும். ஆனால் ஒன்று நான் செய்வேன், இந்த இடுக்கணை நீ கடக்கும்போது ஒரு அலையும் உன்னை மூழ்கடிக்கவே செய்யாது. இந்த கடலை நீ கடந்து வந்து என்னுடைய அதிசயத்தை நீ காண்பாய்.